நாம் சமுதாய மக்கள் இதை பயன்படுத்தி மேலும் அவர்களுக்குள் உறவை மேம்படுத்திக் கொள்ள இது ஏதுவாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் அண்ணன் சொன்னது போல மறைவு நகர் பக்கத்தில் இருக்கும் அந்த 10 கிரவுண்ட் நிலத்தில் நம்ம எதுவுமே செய்யாம இருக்கோம். அதுக்கு கொஞ்சம் ஏதாவது காம்பவுண்ட் கட்டியோ இல்லை நம்ம அதை ஏதாவது ஒரு நிர்வாகம் பண்றதுக்கு அதுக்கான வேலைகளையும் நம்ம சைமல்டேனியஸாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு ஏதாவது தேவைப்பட்டாலும், அதற்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நாம் செய்து மேற்கொண்டு அந்த இடத்தை வேறு யாரும் ஆக்கிரமிக்காதவாறு அதை பாதுகாத்து வைத்து இது போல இன்னொரு மண்டபமும் அங்கே கட்டுவதற்கு ஏதுவாக அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு கோரிக்கை, நாம் பல காரணங்களுக்காக நாம் ஒற்றுமையாக இல்லாதது எனக்கு வருத்தத்தை தருகிறது. இந்த சமயத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து நம் சமுதாயத்துக்காக பாடுபட வேண்டும், நாம் சங்கத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் மற்றும் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள் என்று நான் எண்ணுகிறேன். அதே போல அந்த வகையிலும் அவர்களும் தயாராக இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சங்கத்தை, சமுதாயத்தை மேம்படுத்த, மேலும் மேலும் வளர எனது வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. கல்வி அறக்கட்டளை சென்னை மற்றும் அகமுடையர் matri.com திருமண தகவல் மையம் இருவரும் இணைந்து நடத்தும் அகமுடையர் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதகம் பதிவு விழா இன்று நமது மருதுபாண்டியர் மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களால கணேசன் ஐஏஎஸ் அவர்கள், அன்புச்செழியன் ஐஏஎஸ் அவர்கள், செந்தமிழ் பாரி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், சரவணகுமார் அவர்கள், சுந்தரவதனம் அவர்கள் மற்றும் அகமுடையர் உறவுகள் அனைவரும் இன்று கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அகமுடைய சங்கத்தின் நிர்வாகிகள் இந்த ஏற்பாட்டினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வரன் பார்த்து அறிமுகப்படுத்தி பெற்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை பயன்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் வாழ்வில் சிறக்க, அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து ஓங்க எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.